வணக்கம். தினம் ஒரு கேள்வி பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாறுல கேட்கப்பட்ட ஒரு எளிமையான கேள்வி. கேள்வி இதுதான், சரிங்களா? கேள்வி நான் வாசிக்கிறேன். ரூபாய் பனிரெண்டாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதம் எனில் இரண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டு கீழே நாலு ஆப்ஷன் ஏபிசிடி அப்படின்னு கொடுத்து எண்பது ரூபாய், தொண்ணூறு ரூபாய், நூற்றி இருபது ரூபாய், நூறு ரூபாய் இப்படியா நாலு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான கேள்விகளை எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். உண்மையிலேயே இப்போ இந்த கணக்கை நீங்கள் மட்டும்தான் போட்டு பார்க்க போறீங்க, நான் போட்டு காமிக்க போறது இல்லை, நீங்களே போட்டுடலாம், சரிங்களா? என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணி போடணும்? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், சரிங்களா? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடை போட்டிங்கன்னா உங்களுக்கு தனி வட்டி ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைச்சிரும். அது ஒரு பக்கம் வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் என்னன்னா அதே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடை போட்டு முதல் ஆண்டு இரண்டாவது ஆண்டு ரெண்டையும் தனித்தனியாக போட்டு கூட்டு வட்டி கிடைக்கும். அந்த கூட்டு வட்டியும் வச்சு அந்த கூட்டு வட்டி தொகையிலிருந்து தனி வட்டி தொகையை கழிச்சிங்கன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதுதான் இதற்கான ஆன்சர். நீங்கள் போட்டு பாருங்க, உங்களுக்கு சரியாக பதில் வரும். ஏன்னா கணக்கு ரொம்ப எளிமையான கணக்கு, அதை போட்டு காண்பிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை, சரிங்களா? ஆனால் இந்த இந்த மாதிரியான கணக்குகளை போட்டு கூட பார்க்க அவசியம் இல்லைங்க. நேரடியாக அப்படியே பார்த்து ஆன்சரில் போய் கை வச்சிடலாம். எப்போ அப்படின்னாக்க அதை சொல்லதான், அந்த விஷயத்தை சொல்ல தான் வந்தேன். என்ன அப்படின்னா இந்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. தொண்ணூறு சதவீதம் இரண்டு ஆண்டுகள்னு தான் கேட்குறாங்க. எப்பயாவது ஒரு முறை தான் மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் இப்படி கேட்குறாங்க. தொண்ணூறு சதவீத கேள்விகள்ல இரண்டு ஆண்டுகள்னு தான் வருது, சரிங்களா? அப்ப தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் கேட்கும்போது இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னு வைங்களேன். ம் மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள்லாம் கேட்டாங்கன்னா நம்ம போட்டு பார்த்து தான் பதிலை கண்டுபிடிக்கணும், அது தனிங்க. இரண்டு ஆண்டுகள் அப்படின்னு கேட்டுட்டாங்க, வித்தியாசம் கேட்குறாங்க அப்படின்னா நேரடியாக ஆன்சர்ல போய் கை வச்சிடலாம். என்ன பண்ணணும் அப்படின்னாக்க என்ன தொகை கொடுத்துருக்காங்களோ அந்த தொகையை நம்ம மனசுல வச்சு அதோட வட்டிக்கு வட்டி கண்டுபிடிக்கணும். இந்த வார்த்தையை நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. அதோட வட்டிக்கு வட்டி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோம்னா அதுதான் அந்த வித்தியாசம் அப்படிங்கிறது. இதை அப்படியே நல்லா நினைவுல வச்சுக்கோங்க, சரிங்களா? இரண்டு ஆண்டுகள்னு கேட்கும்போது மட்டும்தாங்க இதை செய்யணும், சரிங்களா? இப்போ இங்க பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இல்லைங்களா? பத்து சதவீத வட்டின்ட்டாங்க, சரிங்களா? பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீத வட்டி எவ்வளோங்க? ஆயிரத்தி இருநூறு, சரிங்களா? இதுதான் வட்டி. இந்த வட்டிக்கு வட்டி கண்டுபிடிக்க சொன்னேன். அப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு பத்து சதவீத வட்டி எவ்வளவுங்க? நூத்தி இருபது ரூபாய், சரிங்களா? இப்ப இதுதான் பதிலுங்க. இந்த பதில் சி ஆப்ஷன்ல இருக்கான்னு பாருங்க, இருக்கு, சரிங்களா? அப்ப சி ஆப்ஷனை சுலபமா நம்ம இதுதான் ஆன்சர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். என்ன கண்டிஷன் பாருங்க, இரண்டு ஆண்டுகளுக்கு தான் கொடு கேட்டிருக்கணும் அவங்க வித்தியாசத்தை, சரிங்களா? இரண்டு ஆண்டுகளுக்கு வித்தியாசம் அப்படின்னு கேட்கும்போது வட்டிக்கு வட்டி கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் வித்தியாசம். சரிங்களா? ரொம்ப சுலபமா நினைவுல வச்சுக்கலாம். மூன்றாவது ஆண்டு கேட்டாங்கன்னா நம்ம அதை கூட்டி பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். அதை நம்ம கூட்டி பார்த்து கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இரண்டு ஆண்டு அப்படின்றப்ப ரொம்ப சிரமப்பட வேணாம். வட்டிக்கு வட்டி கண்டுபிடிச்சா போதும் அப்படிங்கிறத மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. இதே மாதிரியான இன்னொரு எளிமையான கணக்கோட வந்து நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.